يا من هو الله الذي لا إله إلا هو الرحمن الرحيم، الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பண்டிகை முடிந்து விட்டதா? பட்டாசு இல்லை, பாடல் இல்லை, வான வேடிக்கை இல்லை, ஆட்டம் பாட்டம் இல்லை, மது இல்லை, மாசு இல்லை, சண்டை இல்லை, சலசலப்பு இல்லை. பிறகு எப்படி ஒரு பண்டிகை கடந்து சென்றது? அதிகாலை எழுந்து அழகுற குளித்து தர்மம் செய்து தானும் மகிழ்ந்து திடலை நோக்கி திரண்டு சென்று இறைவனை புகழ்ந்து இன்பம் அடைந்து வரிசையில் நின்று தொழுகையை நிறைவேற்றி சொற்பொழிவு கேட்டு சிரித்து மகிழ்ந்து கண்ணியமாய் கலைந்து சென்றது ஒரு கூட்டம். இனிதே பண்டிகை முடிந்தது. ஏழைகளின் முகம் மலர்ந்தது. இஸ்லாமியர்களின் இரையச்சம் அதிகரித்தது. இதுதான் இஸ்லாம்.